அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நினைத்த காரியம் வெற்றி பெற அதற்கு உண்டான மந்திரம் தந்திரம் அதை பற்றி தாங்க வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கணபதியோட மந்திரங்க. இதையை வந்து தினமும் வந்து நீங்கள் சொல்லிகிட்டே வந்தீங்கன்னாக்கா கணபதியே வந்து உங்களுக்கு வசியமாயிடுவார். அதாவது விநாயகர் பெருமாள் உங்களுக்கு வசியமாகி விடுவார். நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும். இது வந்துட்டு நடைமுறைக்கு சாத்தியப்பட்டது. இன்னொன்று அனுபவபூர்வமான உண்மை. சரிங்களா? நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இந்த வீடியோ தொகுப்பை முழுமையாக வந்து பாருங்கள். ரெண்டாவது, நம்மளோட சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம விஷயத்துக்குள்ளே போகலாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க, நினைத்த காரியத்தை வசியம் செய்ய அப்படின்னாக்கா, அதாவது நம்ம எல்லாருமே வந்து முழு முதற்கடவுளாக, அதாவது முதற்கண் கடவுளாக வந்து வணங்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் பெருமானை தான் வந்து வணங்குறோம். சரிங்களா? இப்போ இந்த விநாயகர் பெருமானை நம்ம எப்படி வந்து தினமும் வந்து கும்பிட்றது, விநாயகர் பெருமானுக்கிட்ட நம்ம கோரிக்கை வச்சா அது எப்படி நிறைவேறுறது, அவர்கிட்ட போய் வேண்டிக்கின்னு போனாக்கா நம்மளுக்கு எப்படி வந்து ஜெயமாகும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் வந்து இந்த பதிவு வந்துட்டு. நம்ம கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, விநாயகர் மந்திரம் போடுங்க, பாலமுருகன் மந்திரம் போடுங்கன்னுட்டு. அவங்களுக்காகவே வந்து இது வந்து போட்டிருக்கோம். ரெண்டாவது விஷயம் வந்துட்டு, நீங்கள் ஒரு ஒரு நாளும் சாமி கும்பிடும்போது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஒரு கணபதி ஹோமம் போட்டு தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து மஞ்சா பிடிச்சி வைப்பாங்க. பிள்ளையாராக வந்து மஞ்சாவை வந்து பிடிச்சி வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து அருகம்பில்லு வந்து கேட்பாங்க. இப்போ நம்ம தினமும் வந்து மஞ்சாவை வந்து பிடிச்சி வைக்கணுமான்னு கேட்டாக்கா தினமும் வந்து பிடிச்சி வைக்க தேவையில்ல. உங்கள் வீட்டில் கல் பிள்ளையார் இருந்தாக்கா கல் பிள்ளையாரை வணங்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து போகிற வழியில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது அப்படின்னாக்கா அந்த கோயில்லையும் நீங்கள் போய் வணங்கலாம். அப்படி இல்லைங்க சாமி, நம்ம வந்துட்டு நடுமத்தில் இருக்கிறோம், வீட்லேயும் வந்து பிள்ளையார் வச்சு கும்பிட்ற பழக்கம் கிடையாது, வீட்டு பக்கத்துலேயும் வந்து எதுவும் பிள்ளையார் கோயில் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஒரு மஞ்சளை வந்துட்டு பிடிச்சி வச்சுக்கின்னு, அதாவது பிள்ளையார் மாதிரி மஞ்சளை வந்து பிடிச்சி வச்சுக்கின்னு நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மந்திரத்தை ஒரு நாளைக்கு 108 முறை வந்து சொல்லணுங்க. சரிங்களா? நான் வந்து ஒரு தடவை சொல்லி காட்டுறேன், நீங்களும் வந்து அதே மாதிரி சொல்லுங்கள், அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களோட வலது கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருகம்பில்லு வந்து இருக்கணும். ஒரு 2 அருகம்பில்லு இருந்தாக்கா கூட வந்து போதுமானது. அதை வச்சுக்கின்னு நீங்கள் எனி டைம் வந்து அந்த அருகம்பில்லு வந்து உங்கள் கூடவே வந்து இருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து அதை வந்துட்டு கால் படாத இடத்துலையோ அப்படி இல்லைனா வந்து ஒரு கிணத்துலையோ வந்துட்டு அந்த அருகம்பில்லை போட்டுடலாம். காஞ்சிட்டு பின்னாடி அந்த அருகம்பில்லு வந்து வச்சுக்கின்னு நீங்கள் எந்த வேலையை செய்கிறீங்களோ அந்த வேலை உங்களுக்கு சாதகமாக அமையும், உங்களுக்கு வந்து வெற்றியை தரும். சரிங்களா? இப்போது நான் இந்த மந்திரத்தை ஜபிச்சு காட்டுறேங்க. நீங்களும் வந்து அதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அறிவோம் கணபதி வாவா, ஐயும் கணபதி வாவா, அங் கம் கங் கம் எங் கும் கணபதி வாவா, சர்வலோகமெல்லாம் உன் கை வசமானர் போல் என் கை வசமாயிருக்க சுவாகா. சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து தினமும் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ தடவை வந்து சொல்லணும் அப்படின்னாக்கா 108 முறை வந்து சொல்லணும். சரிங்களா? இந்த மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மந்திரம் தான். நீங்கள் வந்து ஒரு 10 டைம் வந்து சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மந்திரம் ப்ராக்டிஸ் ஆகிவிடும். சரிங்களா? நீங்கள் எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு வசிய மந்திரமே வந்து நீங்கள் படிக்கிறதா இருந்தாக்கா கூட சரி, அப்படி இல்லை நான் வந்து ஒருத்தரை வந்து வசியம் பண்ணணும்னு நினைக்கிறேன், என் தொழில் வந்து வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறேன், எனக்கு இந்த இடம் முடியணும்னு நினைக்கிறேன், நான் கோர்ட்டு கேஸ்க்காக வந்து போகிறேன், அந்த வேலை முடியணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி வந்து இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லா வேலைக்கும், அதாவது நீங்கள் எந்த வேலையாக வேணாலும் இருக்கட்டும், அந்த வேலைக்கு இந்த மந்திரம் தடை இல்லாமல் வந்து இருக்கும், கரெக்டாக வந்து நடக்கும். சரிங்களா? தினமும் வந்து 108 முறை வந்து சொல்ல சொல்ல அந்த கணபதியே வந்து உங்களுக்கு சித்தியாயிடுவார், உங்களுக்கு வந்து வசமாயிடுவார். சரிங்களா? தினமும் வந்து சொல்லுங்கள், 108 தடவை வந்து சொல்லுங்கள். இதுக்கு வந்து 4 கிழமெல்லாம் வந்து எதுவுமே வந்து கிடையாது. எந்த நாளில் வேணாலும் சொல்லிக்கலாம். நன்றி, வணக்கம்.